கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெர்சி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் சங்கீதம் அறுபத்தி எட்டு மூன்றாம் வசனம். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள். இதுதாங்க கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். இன்றைக்கு நீங்கள் சிந்தித்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமா நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறீர்களா என்று சொல்லி இன்றைக்கு சிறிது சிந்தித்து பாருங்க. உங்களை நீங்களே சரி பண்ணி கொள்ளுகிற போது கர்த்தர் உங்களையும் களிக்கூற செய்வார், ச ஆனந்த சந்தோஷம் அடைய செய்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீதிமானாக இருக்கும் பொழுது நாம் தேவன் மேலே அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தை வைத்திருப்போம். எந்த ஒரு இக்கட்டிலும் தேவன் எனக்கு துணையாய் இருந்து விடுவித்து காக்க வல்லவராய் இருக்கிறார், எனக்கு ரட்சிப்பை தர அவர் வல்லவராய் இருக்கிறார் என்கிற அசைக்க முடியாத விசுவாசம் ஒவ்வொரு நீதிமான்களுக்குள்ளும் இருக்கும். அப்படிங்கும்போது எந்த கஷ்டம் வந்தாலும் அவன் தேவனுக்குள்ளாக மனம் மகிழ்ந்து களி கூறுவான். இன்றைக்கு நீங்கள் தேவனுக்கு பிரியமாய் மாறும்போது கர்த்தர் உங்களையும் கூட மனம் மகிழ்ந்து களி கூற செய்வார். தாவீதுக்கு எத்தனையோ இக்கட்டு வந்தபோதும் தேவனுடைய சமூகத்தில் அவன் கதறி அழுத போது கர்த்தர் புது பலனை கொடுத்தார், தைரிய தைரியத்தை கொடுத்து ஆசிர்வதித்தார். எல்லா இக்கட்டிலிருந்து விடுவித்து அவனுக்கு ஒரு நிலையான சிங்காசனத்தை கொடுத்து ஆசிர்வதித்தார். அதுபோல தாங்க நாமும் நமக்கு நம்முடைய வழிகளை தேவனுக்கு பிரியமாய் மாற்றுகிற போது கர்த்தர் நம்மளையும் அவருக்குள்ளாக களிக்கூறச் செய்வார், சந்தோஷமாக வாழச் செய்வார். ஒரு தேவனுக்கு பிரியமான ஒரு சகோதரியை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டதுண்டு. என்னென்னா, எவ்வளவு இக்கட்டு வந்தாலும் தேவனுக்குள்ளாக மிகவும் சந்தோஷமாக சமாதானமாக இருப்பாங்க. நான் கேட்பேன், எப்படி அக்கா இப்படி இருக்கிறீங்கன்னு கேட்கச்சில, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், எல்லா இக்கட்டிலிருந்து என்னை விடுவித்து காக்கிறது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆறுதல், அவருடைய அன்பு என் மேல் அளவில்லாது ஊற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதனால் கர்த்தர் எப்பொழுதும் என்னை களிக்கூற செய்து கொண்டு இருக்கிறார் என்று சொல்லி எனக்கு பதில் அளிப்பாங்க. ஆமாங்க, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுடைய வழிகள் தேவனுக்கு பிரியமாய் இருக்கும்போது, நீங்கள் தி நீதிமானாக இருக்கும்போது உங்களையும் கர்த்தர் களிக்கூறச் செய்வார். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.